He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
விழுப்புரம் தைலாபுரம் இல்லத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸை சந்தித்து பேசியிருக்கிறார் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ். சந்திப்புக்கு பிறகான அன்புமணி ராமதாஸின் செய்தியாளர் சந்திப்பை நாம் பார்த்தோம். அதில் நேற்று நடைபெற்ற முகுந்த நியமன விவகாரம் தொடர்பாக அன்புமணி ராமதாஸ் எதுவும் பேசவில்லை. இது குறித்து நாம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்நிலையில் அரசியல் விமர்சகர் திரு பொங்கலூர் மணிகண்டன் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
எப்படி புரிஞ்சுக்கலாம், எப்படி பார்க்கறீங்க பாமகல நடைபெற்று கொண்டிருக்கிற தற்போதைய பரபரப்பான விவகாரம் குறித்து? இன்றைக்கு அன்புமணி மற்றும் ராமதாஸ் ஆகியோரும் பேசியிருக்கிறாங்க. ஆனா பெரிய அளவுல அவுட்கம் என்ன, என்ன பேசியிருக்கிறார்கள் அப்படின்னு எதுவும் சொல்ல முடியல.
ஜாதிவாரி.
உட்கட்சி விவகாரம் அப்படின்றாங்க பாமக ஆட்கள் கிட்ட கேட்கும்போது.
நீங்க நீண்ட காலமாகவே தனது மகனோடு டாக்டர் ராமதாஸ் ஐயாவுக்கு ஒரு மிகப்பெரிய இடைவெளி இருந்தது உண்மை. அந்த இடைவெளி பொதுவெளியில் செய்தியாக வந்துவிட்ட பிறகுதான் நம்ம விவாதிக்கிறோம். நீங்க குடும்பத்துக்குள்ள பேசிட்டா யாருமே அதை விமர்சிக்க போறது இல்லை. ஆனா டாக்டர் அன்புமணி மீதான அதிருப்தி என்பது டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு நீண்ட காலமாக இருக்கிறது.
என்ன என்ன அதிருப்தி?
இல்ல, அவர் அந்த கூட்டணி தொடர்பான முடிவுகள்ங்க, அப்புறம் நிர்வாகிகள் நியமனம், இன்னும் சில கட்சியில செய்யக்கூடிய நடவடிக்கைகள். இப்ப நீங்க டாக்டர் ராமதாஸ் ஐயா பத்தி,
கூட்டணினா பாஜகவோட என்டிஏ கூட்டணியோடு பாமகவை இணைத்தது ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு விருப்பம் இல்லையா?
ஆமா, அது ஒரு பெரிய அதிருப்தி இருந்தது உண்மைங்க. ஏன்னா அவர் விரும்பாத ஒன்று, அவர் கூட பாரத் மாதா கி ஜே என்கிற வார்த்தை இனிமேல் நான் பயன்படுத்த மாட்டேன் என்று சமீப காலமாக சொன்னதும் உண்மை. இதுல என்னன்னாங்க, கூட்டணி ஒன்று, இரண்டாவது வந்து தனக்குத்தான் முழு அதிகாரம் இருக்கிறது, தான் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று டாக்டர் ராமதாஸ் அவர்கள் விரும்புவார். அவர் தான் முடிவெடுத்துக் கொண்டு வந்தாங்க, மறுக்க முடியாத விஷயங்க. ஆனா அதை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சில புதிய நிர்வாகிகளுடைய அந்த தூண்டுதலின் பேர்ல சில தவறான நடவடிக்கை எடுத்தார் என்பதும் டாக்டர் ராமதாஸ் அவருக்கு விருப்பமெல்லாம் போய்விட்டது. ஏன்னா அன்புமணி ராமதாஸ் என்றைக்கு பொறுப்புக்கு வந்தாரோ அதுக்கு பிறகு பொதுவாகவே பாமக தோல்வியை தான் சந்தித்துக் கொண்டே வருகிறது, வெற்றியை நோக்கி பயணிக்க முடியவில்லை.
திரு பொங்கலூர் மணிகண்டன், எனக்கு இதுல கேட்கணும்னு தோன்றது, இப்போ ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு என்டிஏ கூட்டணியோடு பாமக போனதுல விருப்பம் இல்லை அப்படின்னா அதிமுகவோடு செல்ல வேண்டும் என்பதுதான் ராமதாஸ் அவர்களுடைய விருப்பமாக இருந்ததா?
எனவே
அதனாலதான் இப்போ இந்த மோதல் வெடித்திருக்கிறதா?
நிச்சயமாக கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள், பொதுக்குழு, செயற்குழு எல்லோருமே ஒட்டுமொத்தமாக டாக்டர் ராமதாஸ் உட்பட எல்லோரும் விரும்பிய முடிவு அதிமுகவோடு அணி சேர்வது என்பதுதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில். ஆனா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் மத்தியில் அமைச்சராக வேண்டும் என்கிற தன்னுடைய தனிப்பட்ட நலனுக்காக, விருப்பத்துக்காக எடுத்த முடிவுதான் பாஜகவோடு இணைந்தது. 10 தொகுதியில போட்டியிட்டு 9 தொகுதியில அந்த கட்சி டெபாசிட் இருக்கிறது. உண்மையை சொன்னால் பாமக மட்டும் அதிமுக இணைந்திருந்தால் பெருமெற்றியை பெற்றிருப்பார் என்று டாக்டர் ராமதாஸ் கூறுகிறதாக பல பேர் சொன்னாங்க. கூட்டணி விவகாரம் தான் மிக முக்கியமான ஒன்று. அதுபோக கட்சியை பொறுத்தவரையில ஒரு வீரியமாக நடத்தக்கூடிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அடிக்கடி போராட்டம், பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம் என்று. ஆனால் ஒரு அறிவிப்பை வெளியிடுவார் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் அதை உடனடியாக நடத்தி காட்டுவார். ஆனால் அன்புமணி அவர்களை பொறுத்தவரையில் அறிவிப்பு வெளியிடுவார் ஒழிய எந்த போராட்டத்தையும் அவர் வீரியமாக செய்தே கிடையாது.
சார், இன்னைக்கு இப்போ நடந்து முடிந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு அன்புமணி அவர்களுடைய ரியாக்ஷன் அதை நீங்க எப்படி பார்க்கறீங்க? ராமதாஸ் அவர்களுடைய முடிவு தான் இறுதி அப்படின்றதுல உடன்பட்டு விட்டார் அல்லது உடன்பட வைத்து விட்டார்கள் அன்புமணியை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? 2026 சட்டப்பேரவை தேர்தல் குறித்தெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதிமுகவை நோக்கி அப்படின்றது ராமதாஸ் அவர்களுடைய எண்ணமாக இருந்ததா? அதை நோக்கி தான் இப்போ கட்சி பயணப்பட போகுது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்ல, 100% டாக்டர் ராமதாஸ் ஐயாவுடைய முடிவை மீறி டாக்டர் அன்புமணியோ மற்றவர்களோ நிச்சயமா இயங்க முடியாதுங்க. அவர் என்ன சொல்கின்றாரோ அதை கேட்டுத்தான் முடிவெடுப்பார்கள். இந்த நியமனம் குறித்து வேண்டுமானால் அன்பு ராமதாஸ் அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கலாம் ஒழிய மற்றபடி தேர்தல் வியூகமோ அது கூட்டணியோ அல்லது தொகுதி பங்கீடோ போன்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயமாக ராமதாஸ் ஐயாவுக்கு தான் ஐயாயிரம் கொடுத்து இயங்க வைப்பாங்க. ஏன்னா அவருடைய வார்த்தைக்கு மறுதளித்து அந்த கட்சியை யார் பேசினாலும் அது நிச்சயமாக பாதிக்கப்படும் என்பது அவருக்கு தெரியுங்க. அதனால் இன்றைக்கு அவர் பேசியிருக்க முடிவு 2026 கூட்டணி மற்றும் அது தொடர்பான கட்சி வளர்ச்சி எல்லாமே டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு முழுமையான அதிகாரத்தை கொடுத்து விட்டுதான் அந்த பேச்சுவார்த்தை நிச்சயமா முடிவுக்கு வருங்க. அந்த முகுந்தன் நியமனம் தொடர்பாக மட்டுமே அது இப்போது அந்த அறிவிப்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கலாம். அதை தாண்டி மற்ற எல்லா அதிகாரமும் டாக்டர் ராமதாஸ் ஐயா மட்டுமே கொடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. ஏன்னா தேர்தல் காலங்களில் எப்படி செயல்படுவது என்பதை டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மிகச்சிறந்த வியூகத்தை அமைக்கக்கூடியவர். அன்புமணிக்கு நிச்சயமாக அந்த புரிதல் இல்லை. டெல்லியில ஒரு லாபி உருவாக்கி கொண்டு அந்த லாபியின் மூலமாக சில அரசு நடவடிக்கைகளை தவறாக எடுத்து அதன் விளைவாக தமிழ்நாட்டில் ஒரு மாநில கட்சியாக ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களை செயல்படக்கூடிய ஒரு கட்சி இவ்வளவு பலகீனம் அடைவதற்கு காரணமாகிவிட்டார் என்கிற வருத்தம் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு உண்டு. எனவே டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான் இறுதி முடிவை நிச்சயமாக எடுப்பார். அது நிச்சயமாக முடிவு பெறும். ஏன்னா தந்தை மகன்கள் உறவை நிச்சயமாக அது தாண்டி அரசியல் ரீதியாக போகாதுங்க. அதனால நிச்சயமா தந்தைக்கு மகன் கட்டுப்பட்டே தீர்வார். தன் அப்பாவால் தான் உருவாக்கப்பட்டவர் என்பதை மறந்திருக்க மாட்டார். இருந்தாலும் அவர் அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு பொதுக்குழு அவர் பேசிய காரணத்தினால் இது ஒரு பொதுவழியிலே நாம் பேசக்கூடிய நிலை வந்துவிட்டது. எனவே மகன் என்பவர் நிச்சயமாக தந்தை கட்டுப்பட்டு பாமகவுடைய பிரச்சனை இன்று முடிவுக்கு வருங்க.
அப்ப இந்த பிரச்சனை வந்து முகுந்தனுடைய நியமனம், இளைஞரணி தலைவர் அறிவிப்பு அதெல்லாம் கிடையாது. இப்ப இவர்களுக்கு முன்னாடி கூட்டணி கணக்குகள்ல அன்புமணியினுடைய செயல்பாடுகள்ல ராமதாஸ் அவர்களுக்கு விருப்பம் இல்லை, அதனால ஏற்பட்ட கருத்து மோதல், அதனால ஏற்பட்ட ஒரு சின்ன பிளவு அப்படின்னு தான் நம்ம இதை புரிஞ்சுக்கணும் இல்லையா?
நிச்சயமாங்க. அதாவது முகுந்தன் ஒரு கருவியாக பயன்படுத்தப்பட்டார் ஒழிய பிரச்சனை என்பது வேறு, அது நீண்ட காலமா இருந்ததுதான்.
சரி.
இப்ப ஏற்கனவே திரு GK மணி அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் அருகில் அமர வைத்துக் கொண்டு ஒரு பத்திரிகை சந்திப்பு நினைக்கிறீங்க, அமர்ந்து வைத்துக் கொண்டு சட்டமன்றத்துக்கு போக வேண்டும் என்று சொன்ன போது அங்க போய் என்ன கிழிக்க போறீங்க என்ற வார்த்தையெல்லாம் அன்புமணி பயன்படுத்தினார். அப்ப அந்த அளவுக்கு கட்சி நிர்வாகிகளோடு இணக்கமாக செல்லக்கூடிய, அது நெருங்கி செல்லக்கூடிய ஒரு பக்குவம் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் இல்லை என்பதுதான் உண்மை. யார் எப்பொழுது தொலைபேசி அழைத்தாலும் பேசக்கூடிய டாக்டர் ராமதாஸ்.
இல்ல, கட்சியுடைய தலைவர் அப்படின்ற அடிப்படையில் அந்த முடிவுகள்லாம் எடுக்க அதிகாரம் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தானே இருக்கிறது.
இல்ல, கட்சி தலைவராக இருந்தா கூடுங்க, அது உருவாக்கியவர், அதாவது ஒரு சாதாரண ஒரு கிராமத்துல பிறந்து இவ்வளவு உயரத்துக்கு அதிமுக திமுக இரு பெரும் கட்சிகளுக்கு இடையே தன் கட்சியை உருவாக்கி வளர்த்தவர், ஒரு வீரியமான ஆளுமையாக திகழ்வர் டாக்டர் ராமதாஸ் ஐயா தான். ஏன்னா இன்னைக்கு பாமகன்னு சொன்னாலே டாக்டர் ராமதாஸ் ஐயா தான் குறிப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அவர் தான் வந்து முன்னில் இருக்கார். இப்போ தலைவராக ஆக்கப்பட்டிருந்தால் கூட டாக்டர் ராமதாஸ் ஐயாவுடைய கருத்துக்கள் கேட்காமல் அவருடைய ஒப்புதல் பெறாமல் நடவடிக்கை எடுத்தால் கட்சியிலேயே ஒரு மிகப்பெரிய பலகீனம் உருவாகுங்க. அதை உணர்ந்துதான் நிச்சயமாக முடிவுக்கு வருவாங்க.
நன்றி நன்றி திரு பொங்கலூர் மணிகண்டன், இணைப்பில் வந்து பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருக்கிறீர்கள், நன்றி.
நன்றி.
நமது செய்தியாளர் காமராஜ் இணைந்திருக்கிறார் விழுப்புரத்திலிருந்து, அவரிடம் பேசலாம். காமராஜ், அதுல முக்கியமான அம்சம் முகுந்தன் குறித்த கேள்விக்கு அன்புமணி ராமதாஸ் எந்த பதிலும் அளிக்கவில்லை. கட்சியினுடைய உட்கட்சி விவகாரம் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வியை அவர் கடந்து போய்விட்டார். அதனை தாண்டி 2026 விவசாய மாநாடு, போராட்டம், சாதிவாரி கணக்கெடுப்பு, பொதுக்குழு தீர்மானம் நிறைய விஷயங்கள் பேசுகிறார். ஆனா கேட்ட கேள்விக்கு வந்து அவர் அந்த கேள்வியை கடந்து போய்விட்டார். சோர்சஸ் ஏதாவது சொல்லுச்சா, உள்ள என்ன பேசியிருக்கிறார்கள் இருவரும் அப்படின்ற தகவல் ஏதேனும் கிடைத்திருக்கிறதா காமராஜ் உங்களுக்கு?
அதான் தைலாபுரம் இல்லத்துல நடைபெற்ற அந்த சமரச பேச்சுவார்த்தையில மட்டும் பாத்தீங்கன்னா மாநில இளைஞரணி தலைவராக முகுந்தனை வந்து நியமிக்க கூடாது என்பதை மட்டும் அன்புமணி ராமதாஸ் அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தியிருக்கார். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், அனுபவம் உள்ளவர்களை தான் இளைஞரணி தலைவராக நியமிக்கணும், அது முக்கியமான பொறுப்பு என்பதால் அவரை நியமிக்கணும் என்று வலியுறுத்தியிருக்கிறாரு. அந்த ராமதாஸ் வந்து ஏன் முகுந்தனை நியமிப்பதற்கு ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கீங்களா, அதை நியமிக்கலாம் என்று அந்த கருத்தையும் கூறியிருக்கிறார். ஆனா அன்புமணி ராமதாஸ் விடாப்படியாக அவர் நியமனம் செய்யக்கூடாது என்பதை வலியுறுத்தியிருக்கிறார். இது தொடர்பாக ஏற்கனவே வந்து முகுந்தன் வந்து ராமதாஸை சந்திச்சு எனக்கு இந்த கட்சியில இருக்க இந்த மாநில ஊடக செயலாளர் பதவியும் வேண்டாம், புதிதாக அறிவிக்கப்பட்ட இந்த பதவியும் வேண்டாம் என கூறியதாக தகவல் வெளியாகி இருந்தது. இந்த சூழல் தான் இந்த சந்திப்பானது நடைபெற்றிருக்கிறது. இந்த சந்திப்பில் முக்கியமாக அரை மணி நேரத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வரை இல்லத்தில் நடைபெற்றது. நீங்க அவர் செய்தியாளர் சந்திப்பிலே நீங்க வந்து பார்த்திருக்கலாம். அவர் வெளியே வந்து பேசும்போது கண் கலங்கியபடிதான் அதனுடைய செய்தியாளர் சந்திப்புல சந்திச்சிருக்காரு. அந்த சந்திப்புல கூட பாத்தீங்கன்னா தைலாபுரம் தோட்டத்துல வந்து கட்சி வளர்ச்சி பற்றியும் சட்டப்பேரவை தேர்தல் அடுத்த கட்ட போராட்டங்கள் எப்படி பாமக வளர்ச்சியை கொண்டு செல்வது என்பதும் விவாதிக்கப்பட்டது என்பதும் போட்டுதான் பேசப்பட்டதாகும். பொதுக்குழு நடைபெற்றது வந்து ஜனநாயக கட்சியில இது நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான், இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் பெரிதாக்க வேண்டாம் என்றுதான் அவர் இதை வெளிப்படையாக இதில் கூறியிருந்தார். இந்நிலையில தான் அன்புமணி ராமதாஸ் இந்த செய்தியாளர் சந்திப்பை முடித்துவிட்டு மீண்டும் தனது தந்தையை வீட்டிற்குள்ளே சென்று சந்திச்சிருக்கார். அவரும் தொடர்ந்து இந்த சந்திப்பிலும் மாநில இளைஞரணி செயலாளர் பதவி வந்து ஒரு முக்கிய கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிக்கு தான் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறாரு. அதனால இன்னும் சில மணி நேரங்கள்ல இளைஞரணி தலைவர் யார் என்பதே அறிவிப்பும் வெளியாகும் என கருதப்படுகிறது. அந்த அறிவிப்பு வரும் என்பதை கட்சி நிர்வாகிகள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி காமராஜ்.
அன்புமணி ராமதாஸ், ராமதாஸ் ஆகியோருடைய சந்திப்புக்கு பிறகு பெரிய அளவில் முகுந்தன் குறித்தான கேள்விக்கு எந்த பதிலும் அளிக்கவில்லை திரு அன்புமணி ராமதாஸ். ஆனாலும் இளைஞரணி தலைவர் நியமனம் மட்டும் வேண்டாம் என்று அவர் ராமதாசிடம் வலியுறுத்தியதாக நமது தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் அடுத்த கட்டமாக என்ன நடக்கிறது, என்ன நகர்வு இருக்க போகிறது பாமகவில் என்பது குறித்தெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.